கடந்த ஆண்டு நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தின் வெற்றியைத் தொடர்ந்து இந்த ஆண்டு முழங்கால்களை காப்பாற்றுங்கள் எனும் தலைப்பில் நடைபெறவுள்ள மாரத்தான் போட்டியின் டி ஷர்ட் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜயம் மருத்துவமனை சார்பாக ரன் ஃபார் நேஷன் எனும் தலைப்பில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த ஆண்டிற்கான மாரத்தான் போட்டி வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது விஜியம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து இந்த ஆண்டிற்கான மாரத்தான் போட்டியை நடத்த உள்ள நிலையில் இதற்கான டி ஷர்ட் வெளியீட்டு விழா கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள விஜியம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி இந்த ஆண்டு மாரத்தான் போட்டிக்கான டி ஷர்ட்களை வெளியிட்டார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் விஜியம் மருத்துவமனையின் இயக்குநரும் மருத்துவருமான சுமன் கோவை தடகள கழகத்தின் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் கூறியதாவது ரன் ஃபார் நேஷன் எனும் தலைப்பில் கடந்த ஆண்டு சுமார் நான்காயிரம் பேர் கலந்து கொண்ட மாரத்தான் போட்டியினை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததை தொடர்ந்து இந்த ஆண்டு உங்களது முழங்கால்களை பாதுகாத்திடுங்கள் எனும் தலைப்பில் மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது இந்த மாரத்தான் போட்டியானது வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வவுசி பூங்கா மைதானத்தில் நடைபெற உள்ளது இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட அதிகமான போட்டியாளர்கள் பங்கேற்க உள்ளனர் எனவும் இதுவரை ஏழாயிரம் விண்ணப்பங்கள் வந்துள்ளது என தெரிவித்தனர் மேலும் கடந்த ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர் இந்த ஆண்டு சுமார் நூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் சக்கர நாற்காலி மூலமாக இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தனர் இம்மாரத்தான் அனைத்து மாணவர்கள் மற்றும் குடிமக்களின் நலனுக்காக விளையாட்டு கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் உலகளவில் கவனம் செலுத்தும் வகையில் அமையும் என தெரிவித்தனர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது விஜயம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மதுரா பிரசாத் சுமன் டாக்டர் வம்சி மூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது நம்ம லாஸ்ட் இயர் எப்படி நம்ம பண்ணமோ அதை விட இந்த வந்து சிறப்பாக நடத்துறதுல இன்னைக்கு வந்து நம்ம மேயரை வச்சு ஒரு லான்ச்சிங் ப்ரோக்ராமே பண்ணியிருக்கோம் அது பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் நம்மளுடைய கோவையத்துல ட்வெண்ட்டி ஃபிஃப்த் இயர் நடக்குது இந்த வாட்டி நம்ம என்ன நாங்க வந்து என்ன புதுசாக என்ன பண்ணிருக்கோம் ஒன் கிலோமீட்டர் கிட்ஸ் ரன்னு ஒன்று கிட்ஸ் ரன் மற்றபடி லாஸ்ட் இயர் பண்ண மாதிரியே மென் அண்ட் விமன் டென் கே அண்ட் ஃபைவ் கே அண்ட் அபவ் ஃபார்ட்டி அண்ட் அபவ் பிப்டி கேட்டகிரிக்கு வந்து அதே மாதிரி ஃபைவ் கே அண்ட் டென் கே இந்த மாதிரி கேட்டகிரி நடத்துகிறோம் அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பெரிய பெரிய மாரத்தான்ல பண்ணிட்டு இருந்தாங்க அது கோயம்புத்தூர் மாரத்தானில் பண்ணாங்க இப்போ நம்ம வந்து மாரத்தானில் ஃபஸ்ட் டைம் யூஸ் பர் சிப்பிங் நம்பர் சிப் நம்பர்னு ஒரு யூஸ் பண்ணுறோம் இந்த சிப் நம்பர் யூஸ் பண்ண அட்வான்டேஜ் என்னென்னா அவங்களோட ரூட்டோட மேப் அவங்க எத்தனை கிலோமீட்டரை கரெக்டாக கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்காங்களா இல்லை நம்ம இந்த பிரைஸிங்கில் கொடுக்குற அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிடும் அதை விட அவங்களே சர்டிஃபிகேட் லோட் பண்ணிக்கலாம் ஃபோட்டோஸ் அவங்க லோட் பண்ணிக்கலாம் ஸோ ரொம்ப அட்வான்ஸாக நம்ம இந்த வாட்டி பண்ணியிருக்கோம் ஸோ அதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து நம்ம பிஜே மார்க்ல வந்து கண்டினியூவாக செகண்ட் இயர்லேருந்து சப்போர்ட் செகண்ட் இயரில் இந்த ரன்னே அவங்களும் தான் அதோட நம்ம கோ அத்லட்டிக்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்கு லாஸ்ட் இயர் ஸ்பான்சர் பண்ணவங்க எல்லாருமே இந்த வருஷம் தானாக முன் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு ரொம்ப அதே மாதிரி எங்களுடைய தமிழ்நாடு தடகள சங்கத்தின் செயலர் லதா மேடம் அவர்கள் அதே மாதிரி கோவை மாவட்டத்துடைய நிர்வாகிகள் கோவை தடகள சங்க நிர்வாகிகள் அனைவருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இது எங்க சைட்ல மட்டும் இல்லை காவல்துறை மாநகராட்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டடா பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி அதை விட எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க இப்ப மேடத்துக்கிட்ட பேசினப்ப கூட ஒரு ஐநூறு மாணவர்கள் கார்பரேஷன் பள்ளி மாணவர்களோட நம்ம மேடமும் பிளஸ் நம்ம மார்டினுடைய தேம்மை அவங்க லீமா மாரி அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வர மாதிரி லாஸ்ட் இயர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம் அது ஓரளவுக்கு சரி இந்த வருஷம் ஐநூறு பேர் வச்சு கொள்ளலான் இருக்கும் அதுக்கு வந்து எல்லா வையும் நீங்கள் பத்திரிகை துறை வந்து அட்லீஸ்ட் இன்னைக்கு மட்டும் ஒரு ப்ரெஸ் இது பண்ணாமல் அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு வாரியாவது நீங்க இந்த செய்தி போட்டீங்கன்னா அது அது ரீச் ஆகும் யூஸ்வலாக இந்த ப்ரெஸ் ரிலீஸ் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி பண்ணிடுறோம் அதுக்கப்புறம் வர்றதில்லை ஆனால் இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு வாட்டி ரொட்டீனாக போட்டிங்கன்னா அது மெயினாக இந்த ஊடகத்துறையில் போட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் மற்றவங்களுக்கு இது போய் சேரும்போது எங்கள் தாழ்மையான இவங்களுக்கு